உங்களுக்கு என் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 11, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் 11, 2025 சனிக்கிழமை, கோடி கார்த்திகை கிருஷ்ணபக்ஷம் போஃப்டிச் தஸ் பஞ்சமி திதி இன்று மாலை 4:43 வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி தொடங்கி அக்டோபர் 12 மதியம் 2:17 வரை நீடிக்கும். நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் இன்று மதியம் 3:20 வரை இருக்கும். அதன் பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 12 மதியம் 1:36 வரை நீடிக்கும். இனி யோகம் வியாதிபாத யோகம் இன்று மதியம் 2:06 வரை இருக்கும். அதன் பிறகு வரியான் யோகம் தொடங்கி அக்டோபர் 12 காலை 10:55 வரை நீடிக்கும். கரணம் தைத்துல கரணம் இன்று காலை 6:08 முதல் மாலை 4:44 வரை இருக்கும். அதன் பிறகு கரகரணம் தொடங்கி அக்டோபர் 12 அதிகாலை 3:26 வரை நீடிக்கும். பின்னர் வணிஜ கரணம் தொடங்கும். இது அக்டோபர் 12 மதியம் 2:17 வரை இருக்கும். அசுப காலம் சத் ராகு காலம் காலை 9:19 முதல் 10:46 வரை இருக்கும். பனசா யமகண்ட காலம் மதியம் 1:40 முதல் 3:07 வரை இருக்கும். குளிகை காலம் காலை 6:26 முதல் 7:52 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 7:58 முதல் 8:45 வரை இருக்கும். வர்ஜிய காலம் காலை 8:03 முதல் 9:30 வரை மற்றும் இரவு 8:32 முதல் 10:01 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:50 முதல் 5:38 வரை இருக்கும். மிதபா அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:50 மணி முதல் 12:36 மணி வரை இருக்கும். மஸ்தான் அமிர்த காலம் இன்று மதியம் 12:24 முதல் 1:51 வரை மற்றும் காலை 5:25 முதல் 6:54 வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் ஸ்ரீவத்ச யோகம் இன்று மதியம் 3:20 வரை இருக்கும். அதன் பிறகு வஜ்ர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:26 சூரிய அஸ்தமனம் மாலை 6:01 நிகழும். சந்திரோதயம் இன்று இரவு 9:32 சந்திராஸ்தமனம் அக்டோபர் 12 காலை 11:55 நிகழும். சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார். சந்திரன் இன்று மதியம் 2:24 வரை ரிஷபராசியில் இருப்பார்.
அதன் பிறகு மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் 8. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் 11, 2025 சனிக்கிழமை. இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் புதுமையான அனுபவங்களையும் கொண்டு வரும் என்று தெரிகிறது. வீட்டில் விருந்தினர்கள் வரலாம் அல்லது நீங்கள் ஒரு பயணத்தில் பங்கேற்கலாம். இதற்கிடையில் வீட்டை புதுப்பித்தல், புதிய வீடு வாங்குதல் அல்லது வேறு இடத்திற்கு குடிவரவு போன்ற முக்கியமான முடிவுகளை கவனமாக பரிசீலிக்க வேண்டிய நேரம் இது. நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருந்தாலும் ஒவ்வொரு தருணத்தையும் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் அனுபவிப்பீர்கள். ஒரு முக்கியமான நபரை சந்திக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். அந்த சந்திப்பில் தயக்கமில்லாமல் நம்பிக்கையுடன் நடந்து கொள்வது உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்துக்கும் நன்மை தரும். இன்று செய்யும் முதலீடுகள் எதிர்கால நிதி நிலைத்தன்மை மற்றும் செழிப்புக்கு வழிகாட்டும். குடும்ப சூழல் ஒத்துழைப்புடன் அமைதியாக இருக்கும். குழந்தைகளும் வீட்டு செயல்களில் உங்களுடன் கைகோர்ப்பார்கள். காதல் வாழ்வில் புதிய ஈர்ப்பு தோன்றலாம். அதனால் உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த தயங்க வேண்டாம். பணியிடத்தில் தேவையற்ற பேச்சுகளை தவிர்க்குங்கள். ஏனெனில் அதிகமான உரையாடல் உங்கள் தொழில்முறை படத்தை பாதிக்கக்கூடும். இன்று வர்த்தக ரீதியில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஏனெனில் கடந்த கால முதலீடு சில சிரமங்களை உண்டாக்கும் சாத்தியம் உள்ளது. நீங்கள் இயல்பாகவே கூட்டங்கள் அல்லது அதிக சமூக உறவுகளால் சோர்வடைவதற்கு நோக்கத்துடன் இருக்கிறீர்கள். எனவே இன்று சிறிது நேரம் தனக்காக ஒதுக்குவது உங்கள் மனநிலையை சீராக வைத்திருக்கும். அதே சமயம் நாளின் பெரும் பகுதி உங்களுக்கு சுய பரிசோதனை மற்றும் அமைதியான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பளிக்கும். உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து அதிகப்படியான உணர்ச்சி பூர்வ நெருக்கத்தை எதிர்பார்க்கின்றீர்கள் என்றால் இந்த நாள் அந்த விருப்பங்களை நிறைவேற்றும் வகையில் அமைந்துள்ளது. வீட்டில் அலங்காரம், ஷாப்பிங் அல்லது சிறிய புதிய முயற்சிகளில் உங்கள் பங்களிப்பு குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஊட்டும். சூழலை நேர்மறை அணுகுமுறையுடன் நிரப்பும். தனிப்பட்ட பணிகளிலும் முக்கிய பொறுப்புகளிலும் கவனம் செலுத்துங்கள். மேலும் சிக்கலான சூழ்நிலைகளில் அனுபவமிக்க நபரின் ஆலோசனையை பெறுவது மதி. சட்டம், புதிய ஒப்பந்தங்கள் அல்லது வர்த்தக சம்பந்தமான முடிவுகள் முன்னெச்சரிக்கை தேவைப்படக்கூடியவை. அதே நேரத்தில் திருமணம் அல்லது வணிக சந்திப்பு தொடர்பான பயணம் ஏற்பட வாய்ப்பும் உள்ளது. இன்று உங்களுக்கான முக்கிய பாடம் ஆரோக்கியம்தான் உண்மையான செல்வம் என்பதையே நினைவூட்டுகிறது. எனவே உடலும் மனதும் சிறப்பாக பராமரிக்க வேண்டியது அவசியம். இன்ஸ்டா ஜோ உங்களிடம் எதிர்பார்ப்புகள் வைத்திருக்கும் அனைவருடனும் நேர்மையுடனும் நடந்து கொள்வது உறவுகளில் ஆழமும் நம்பிக்கையும் கொண்டு வரும். மத ஆன்மீக தலங்களில் செல்லும் நிகழ்வுகள் உங்கள் மனதை அமைதியுடனும் உள்ளார்ந்த சக்தியுடனும் நிரப்பும். இன்று நீங்கள் பௌதிக சொத்தை விட உங்கள் வேலையிலும் சமூக மரியாதையிலும் கிடைக்கும் நல்ல பெயரை சிறப்பாக மதிப்பீர்கள். இதுதான் உண்மையான செல்வம்.
உங்கள் ஆளுமை சக்தி வாய்ந்ததாக இருக்கும். உங்கள் கருத்துக்களால் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடும். குடும்பத்தில் ஒரு சிறு மனமுறையின்மை ஏற்படலாம். ஆனால் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் நீங்கள் அதை சமாளிப்பீர்கள். இளைஞர்கள் தொழில் அல்லது போட்டியில் சிரமங்களை எதிர்கொள்ளலாம். அதனால் தைரியமாக செயல்பட்டு கடின உழைப்பை தொடருங்கள். துணையுடன் இணைந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் முயற்சி உறவுகளை மேலும் வலுப்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்து சிறுநீர் அல்லது சிறுநீரகம் தொடர்பான எச்சரிக்கைகளை புறக்கணிக்காதீர்கள். வர்த்தகத்துறையில் புதிய வாய்ப்புகள் உருவாகி லாபம் அதிகரிக்கும். பொருளாதார நிலை சமநிலையாக இருக்கும். மேலும் சேமிப்புகள் குடும்பத்திற்கான பாதுகாப்பு கவசமாக அமையும். இன்று நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடனும் விவேகத்துடனும் செயல்பட வேண்டும் என்று வானிலைகள் அறிவுறுத்துகின்றன. சில உறவினர்கள் உங்கள் நடத்தை பற்றி அதிருப்தியாக இருக்கலாம். ஆனால் உங்கள் மனதை நேர்மறையாக வைத்து எதிர்மறை எண்ணங்களை அனுமதிக்காதீர்கள். காதல் வாழ்வில் கிரகங்களின் பாதிப்பால் சிக்கல்கள் ஏற்படக்கூடும். நீங்கள் ஒரு முக்கியமான முடிவின் முனையில் இருக்கிறீர்கள். ஆனால் இதயமும் மனமும் இணக்கமாக செயல்படுவது சிரமமாக தோன்றும். இத்தகைய சூழ்நிலைகளில் பொறுமை உங்கள் மிகச்சிறந்த ஆற்றல் ஆகும். இது உறவுகளின் ஆழத்தையும் புரிந்து கொள்ள உதவும் தோறும் எதிர்காலத்திற்கு உறுதியான திட்டங்களை அமைக்கும் சக்தியையும் வழங்கும். இன்று ஒரு நெருங்கிய நண்பர் உங்களை உணர்ச்சிபூர்வமாக சிரமத்தில் எட்டக்கூடும் அல்லது பழைய காதலுடன் மீண்டும் தொடர்பு ஏற்படலாம். குடும்பத்தில் ஏற்படும் கருத்து வேறுபாடுகளை சமாளிக்கவும் உங்கள் நேரமும் மனப்பயிற்சியும் தேவைப்படும். எனவே அமைதியான மனநிலையுடன் ஒவ்வொரு சூழ்நிலையையும் அணுகி உங்கள் தன்னம்பிக்கையை ஒருபோதும் குறைக்க வேண்டாம். இன்று உங்கள் நாள் அதிசயமான உறவுகளையும் புதுமையான வாய்ப்புகளையும் கொண்டு வரலாம். இதயத்திற்கு மிகவும் நெருக்கமான நபருடன் செலவழிக்கும் நேரம் உங்கள் உறவில் ஆழமும் பரஸ்பர நம்பிக்கையும் வளர்க்கும். காதலும் வாழ்க்கையும் உண்மையான மனதுடன் முன்னெடுப்பவர்களை மட்டுமே வெற்றி காணச் செய்கின்றன. அதனால் உணர்ச்சிகளின் அடியிலே அடிமையாகாமல் புத்திசாலித்தனமாக செயல்படுங்கள். தொழிலில் புதிய மாற்றங்கள் அல்லது வாய்ப்புகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வாய்ப்பு தரக்கூடும். மேலும் உங்கள் துணை அல்லது நெருங்கிய கூட்டாளி உங்கள் முடிவுகளில் முழுமையான ஆதரவை வழங்குவார்கள். இன்று ஒரு சட்ட பிரச்சினை அல்லது முக்கிய ஒப்பந்தம் முடிவுக்கு வரலாம். இது பொருளாதார நிலைத்தன்மையையும் நிவாரணத்தையும் கொண்டு வரும். நீண்ட காலமாக நிலைத்திருந்த முயற்சிகள் இப்போது பலனளிக்க தொடங்குமோ. போட்டிகளிலும் எதிரிகளின் நல்ல குணங்களை ஏற்றுக்கொண்டு உங்கள் திறமையில் நம்பிக்கை வைப்பது வெற்றிக்கான முக்கிய யுத்தமாக இருக்கும். ஏனெனில் தொடர்ந்த முயற்சி செய்தவர்களுக்கு வெற்றி அசாதாரணமாக உறுதியாக இருக்கும். இன்று உங்கள் தொழிலில் புதிய வாய்ப்புகள் தோன்றலாம். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு முக்கியமான லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வரும்.
இருப்பினும் வேலையில் யாருடன் கூட்டாண்மை செய்ய போகிறீர்களோ அவர்களது நிபந்தனைகள் மற்றும் கட்டணங்கள் முன்கூட்டியே தெளிவாக உள்ளதா என்பதை சரிபார்க்க மிகவும் அவசியம். ஏனெனில் எதிர்காலத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டால் சிக்கலாகிவிடும். எந்த ஒரு ஒப்பந்தத்திற்கும் முன் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் முழுமையாக தெளிவாக இருக்க வேண்டும். இன்று சில முக்கிய முடிவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழல் உண்டாகலாம். இது உங்கள் தொழில் வாழ்விற்கு புதிய பாதையை அமைக்கும். முதலீடு மற்றும் புதிய திட்டங்களை முன்னெடுக்கும் எண்ணம் உண்டாகும். வர்த்தகர்கள் புதிய முயற்சிகளை துவங்க இது சிறந்த நேரம். வேலை அழுத்தம் அதிகமாக இருக்கும் போதும் உங்கள் குறிக்கோளை அடையும் உறுதியே வெற்றிக்கு வழிகாட்டும். ஆரம்பத்தில் சில பணிகள் கடினமாக தோன்றலாம். ஆனால் மெதுவாக சூழ்நிலைக்கு ஏற்றுவதை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். உடலும் மனதும் சமநிலையில் இருப்பது வெற்றியின் முக்கியமான மூலக்கூறு. தேவைக்கு அதிகமான அழுத்தம் உங்கள் செயல்திறனை பாதிக்கும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அதனால் நிலைமையை சமாளிக்கும் விதமாக பொறுமையுடனும் விவேகத்துடனும் முன்னேற வேண்டும். இன்றைய நாள் சனிக்கிழமையின் தாக்கம் வியாதிபாத மற்றும் வரியான் யோகத்தின் சேர்க்கையால் ஒரு கலவையான பலன்களை தரும் நாளாக இருக்கும். சந்திரன் ரிஷப ராசியில் சஞ்சரிப்பதால் ஸ்திரத்தன்மை மற்றும் நிதி சமநிலைக்கான போக்கு அதிகரிக்கும். ஆனால் நாளின் முடிவில் மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பதால் மனம் சற்றே அலைப்பாயக்கூடும். எனவே இன்று செயல்களில் பொறுமையும் எண்ணங்களில் தெளிவும் முடிவுகளில் நிதானமும் அவசியம். இன்று அவசியம் செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1. சனீஸ்வரருக்கு பூஜை மற்றும் தான தர்மங்கள் செய்யுங்கள். சனிக்கிழமை சனீஸ்வரரின் நாளாக கருதப்படுகிறது. இன்று எள் தீபம் ஏற்றி ஓம் சனைஷ்சராய நமஹ என்று ஜபித்து ஏழை அல்லது தொழிலாளிக்கு கருப்பு எள், எண்ணெய் அல்லது ஆடைகளை தானம் செய்யுங்கள். இதனால் வாழ்க்கையில் தடைகள் குறையும், பணம் தொடர்பான தடைகள் நீங்கும் மற்றும் காரியங்களில் ஸ்திரத்தன்மை ஏற்படும். இரண்டாவது, முதலீடு அல்லது பண பரிவர்த்தனைகளுக்கு மதிய நேரத்தை தேர்ந்தெடுக்கவும். காலை 11:50 முதல் 12:36 வரை அபிஜித் முகூர்த்தம் உள்ளது. இது நிதி முடிவுகள், வணிக ஒப்பந்தங்கள் அல்லது கடன்களை தீர்ப்பதற்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. சந்திரன் ரிஷப ராசியில் இருப்பதால் இந்த நேரம் நிலையான லாபத்திற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. மூன்றாவது, பழைய முடிக்கப்படாத பணிகளை முழுமையடையச் செய்யுங்கள். மூன்றாம் சனிக்கிழமையின் இயல்பு கர்ம பலனை தரக்கூடியது. இன்று பழைய நிலுவையில் உள்ள பணிகள் அல்லது நின்று போன பணத்தை திரும்ப பெற முயற்சி செய்யுங்கள். சனீஸ்வரரின் அருளால் முயற்சிகளில் வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது. நான்காவது, குடும்பத்திலும் பணியிடத்திலும் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்கவும். சந்திரன் மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பதால் தகவல் தொடர்பு தொடர்பான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது.
எனவே இன்று அமைதியான சுபாவத்தை கடைபிடிக்கவும், மற்றவர்களின் பேச்சை கேட்கவும், சிந்தித்து முடிவெடுக்கவும். இது தேவையற்ற சச்சரவுகளை தவிர்த்து உறவுகளை வலுப்படுத்தும். இன்று தவிர்க்க வேண்டிய 4 காரியங்கள். 1. ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். காலை 9:19 10:46 வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு புதிய தொழில், பயணம் அல்லது பணப்பரிவர்த்தனையை தொடங்குவது தீங்கு விளைவிக்கும். ஏனெனில் இந்த காலத்தில் குழப்பம் மற்றும் தாமதத்திற்கான வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவது, கோபம் அல்லது வாக்குவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். சனிக்கிழமையன்று சனியின் கடுமையான பார்வை இருக்கும். மேலும் வியாதிபாத யோகம் மதியம் 2:06 வரை செயலில் உள்ளது. இந்த நேரத்தில் கோபம் அல்லது வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது மன அமைதியை கெடுப்பது மட்டுமல்லாமல் பணியிடத்தில் உங்கள் நற்பெயருக்கும் தீங்கு விளைவிக்கும். மூன்றாவது, வாகனம் அல்லது இயந்திரங்களை அவசரமாக பயன்படுத்த வேண்டாம். சனிக்கிழமையன்று காயம் அல்லது விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பயணம் செய்யும் போதும் அல்லது வாகனம் ஓட்டும் போதும் சிறப்பு கவனம் தேவை. முடிந்தால் கிரக நிலை மிகவும் சாதகமாக மாறும் வரியான் யோகத்தின் போது மதியத்திற்கு பிறகு பயணம் செய்யுங்கள். நான்காவது, ஆடம்பரம் அல்லது தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். சந்திரன் மிதுன ராசிக்கு மாறுவதால் மனம் அலைபாயக்கூடும் மற்றும் செலவு செய்யும் போக்கு அதிகரிக்கலாம். இன்று எந்த வகையான ஆடம்பரமான கொள்முதல் அல்லது பணம் வீண் செலவுகளும் உங்கள் அரசு வரவு செலவு திட்டத்தை சீர்குலைக்கக்கூடும். பணத்தை சேமித்து முதலீட்டுக்கு திட்டமிடுவது அதிக பலனை தரும். இன்றைய நாள் நிதி ரீதியாக சமநிலையானதாக இருந்தாலும் திட்டமிட்ட சிந்தனையை கோரும் நாளாக இருக்கும். கார்த்திகை கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி மற்றும் சனிக்கிழமையின் தாக்கம் காரணமாக பணம் தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். இன்று சந்திரன் ரிஷப ராசியில் இருப்பார். இது ஸ்திரத்தன்மை மற்றும் லாபத்தை குறிக்கிறது. ஆனால் இரவு 2:24 மேல் மிதுன ராசியில் இருப்பார். ராசிக்குள் பிரவேசிப்பதால் செலவுகள் மற்றும் புதிய முதலீடுகள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் சிந்தித்து செயல்படுவதே சிறந்ததாகும். இன்றைய நிதி தொடர்பான சுபயோகங்கள். காலை முதல் மதியம் 3:20 வரை ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அமிர்த சித்தி யோகம் உருவாகிறது. செல்வ வளர்ச்சி, வணிக விரிவாக்கம் மற்றும் முதலீட்டு முடிவுகளுக்கு மிகவும் உகந்தது. இந்த நேரத்தில் செய்யப்படும் நிதி சார்ந்த நடவடிக்கைகள் நீண்ட காலத்திற்கு லாபகரமானதாக இருக்கும். குறிப்பாக அபிஜித் முகூர்த்தம் 11:50 காலை, 12:36 பிற்பகல் மற்றும் அமிர்த காலம் 12:24 பிற்பகல், 1:51 பிற்பகல் ஆகியவற்றில் செய்யப்படும் காரியங்கள் சுப பலன்களை தரும். நிதி ரீதியாக லாபகரமான நடவடிக்கைகள். 1. வணிக முதலீடு அல்லது ஒப்பந்தங்களில் கையெழுத்திட நாளின் நடுப்பகுதி உகந்தது.
இந்த நேரத்தில் ரிஷப ராசியில் உள்ள சந்திரன் நிலையான லாபத்திற்கான வாய்ப்பை உருவாக்குகிறார். பெலிடிசன் 2. பழைய நிலுவைத் தொகைகள் அல்லது கடன்களை வசூலிக்கை இன்றைக்கு ஒரு நல்ல நாளாக இருக்கும். குறிப்பாக மதியம் 12 முதல் 2 மணி வரையிலான நேரம் சுபமாக இருக்கும். மூன்றாவது, புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாண்மை பேச்சுவார்த்தைகளுக்கு இந்த நாள் செல்வாக்கு மிக்கதாக நிரூபிக்கப்படலாம். ஏனெனில் வரியான் யோகத்தின் தாக்கத்தால் தகவல் தொடர்பு திறன் வலுவாக இருக்கும். நான்காவது, வீடு அல்லது வாகனம் தொடர்பான நிதி முடிவுகளை எடுக்க வேண்டுமானால் மாலை 4:30 மேல் எடுப்பது பொருத்தமானதாக இருக்கும். அப்பொழுது மிருகசீரிஷ் நட்சத்திரம் தொடங்கி மனத்தெளிவு அதிகரிக்கும். எச்சரிக்கைகள் மற்றும் தவிர்ப்புகள். 1. ராகு காலத்தின் போது 9:19 முதல் 10:46 வரை எந்த ஒரு நிதி சார்ந்த காரியம், முதலீடு அல்லது பணம் செலுத்துவதை தவிர்க்கவும். இது நஷ்டம் அல்லது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். 2. சனிக்கிழமை மற்றும் வியாதிபாத யோகம் 2:06 பிற்பகல் வரை காரணமாக அவசரமாக செய்யப்படும் பரிவர்த்தனைகள் அல்லது யாரையாவது அதிகமாக நம்புவது ஆபத்தானது. மூன்றாவது, ரொக்க பரிவர்த்தனைகள் அல்லது ஆன்லைன் பரிவர்த்தனைகளில் தொழில்நுட்ப சிக்கல் அல்லது தவறு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே மீண்டும் சரிபார்ப்பது அவசியம். நான்காவது, பங்குச் சந்தை அல்லது சூதாட்ட முதலீடுகளில் கவர்ச்சிகரமான வாய்ப்புகள் தோன்றலாம். ஆனால் இன்று நீண்ட கால சிந்தனையுடன் இருப்பதுதான் பொருத்தமானது. உடனடி லாபத்தின் பின்னால் ஓடுவது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும்.